ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவா சரணம். நாளை ஆகஸ்ட் 16 வரலட்சுமி விரதம். நீ குளிக்கின்ற தண்ணீரில் இதை மட்டும் ஒரு ஸ்பூன் கலந்து மறக்காமல் குளித்துவிடு. உன்னுடைய வாழ்க்கையில் ஒரே நாளில் கோடி செல்வம் தேடி வரும். நீ ஆசைப்பட்டது எல்லாம் இனி நிச்சயம் நடக்க போகுது. நாளைய தினம் அப்படின்றது மிகவும் சக்தி வாய்ந்த முக்கியமான தினம். முக்கியமா சொல்லணும்னா நாளைய தினம் வந்திருக்கக்கூடிய இந்த வரலட்சுமி விரதமானது பல சிறப்பு அம்சங்களை கொண்டு வந்திருக்கக்கூடிய முக்கியமான தினமாக இருப்பதால் நீங்கள் நீரில் இதை கலந்து குளிப்பது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தரித்திரங்கள், பீடைகள், கெட்டதுகள், பில்லி சூனியம், இதனால் வரைக்கும் நடக்காத எண்ணங்கள், குற்றங்கள், அதை எடுத்து உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தோஷங்கள் என அனைத்துமே இது நீக்கிறோம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாள் என்பதால் தான் இந்த அளவுக்கு இருக்கு. முக்கியமா நாளைய தினம் இந்த வரலட்சுமி விரதமானது வெள்ளிக்கிழமையில வந்து மகாலட்சுமியோட சிறப்பு அம்சமா இருக்கிறது. இந்த வரலட்சுமி விரதம் அப்படின்னா நம்ம லட்சுமியை வீட்டுக்கு அனுகிரகத்தும் அழைக்கக்கூடிய நாளாக இருக்கும். இப்படிப்பட்ட நாளில் நீங்க செய்யக்கூடிய ஒரு சின்ன விஷயமாக இருந்தாலும் சரி, கண்டிப்பா நன்மைகள் ஏற்படும். இந்த வரலட்சுமி விரதம் அன்னைக்கு நீங்க இதை காலையிலிருந்து மதியம், இரவு எந்த நேரத்தினாலும் இதை தண்ணீர்ல சேர்த்து குளிக்கலாம். இவங்க தான் செய்யணும், இவங்க செய்யக்கூடாதுன்னு இல்லைங்க. உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் இந்த தண்ணீர்ல சேர்த்து குளிப்பது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில பெரிய அளவில மாற்றங்களும் நன்மைகள் நடக்கும். நீங்களே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில இது கஷ்டங்கள் எல்லாத்தையும் தீர்த்தும் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரமாக இருக்கும். நிச்சயமா நீங்க இந்த ஒரு விஷயத்த உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் சேர்த்து குளிக்க சொல்லுங்க. அது மட்டும் இல்லை, இந்த வரலட்சுமி விரதம் வெள்ளிக்கிழமையில வந்திருந்தாலும் சரிங்க, ஆனா இது ஆடி மாதத்தினுடைய கடைசி வெள்ளியாக வந்திருக்கக்கூடிய சிறப்பான நாள் அமைந்திருக்கிறது. இனி இந்த ஆடி மாதத்தில் வெள்ளிக்கிழமை உங்களுடைய வாழ்க்கையில சந்திக்க முடியாது இந்த 2024க்கான வெள்ளியில. இனி வரக்கூடிய வருஷம் 2025 போதும். அதனால இந்த ஒரு நாளும் நிச்சயமா யாருமே தவறிடாதீங்க. ஆடி மாதம் வெள்ளி என்றாலே ரொம்ப சக்தி வாய்ந்தது, மகாலட்சுமியோட அனுகிரகம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இது வரலட்சுமி விரதம் பொருந்தி இருப்பதாக இருக்கிறதுனால நீங்க நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளை தரக்கூடிய சினவும் சக்தி வாய்ந்த நாளாக இருக்கும். இதை மட்டும் உங்களுடைய வீட்டில் நீங்க குளிக்கின்ற தண்ணீர்ல சேர்த்து குளிச்சிருங்க. அதுக்கப்புறம் நடக்கிறத மட்டும் பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில அனைத்து விதமான கெட்டதுகளும் நீங்கி நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முன்னேற்றத்திற்கு போவதோடு உங்களுடைய வாழ்நாள் கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்த்து வைக்கக்கூடிய ஒன்றாக அமையும். இதனால் வரைக்கும் நீங்க சங்கடங்களை எவ்வளவோ சந்தித்திருக்கலாம். இனி அந்த சங்கடங்கள் அனைத்தும் நீங்கி உங்களுடைய தலையெழுத்தை முழுமையாக மாற்றி அமைக்க போகுது. இனிதான் உங்களுடைய வாழ்க்கையில அனைத்தும் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நாளாக இருக்கும். யார் யாருக்கு விருப்பம் இருக்கோ, நம்பிக்கை இருக்கோ அவர்கள் அனைவரும் வரலட்சுமி விரதம் அன்று குளிக்கின்ற தண்ணீர்ல இதை மட்டும் சேர்த்து குளிச்சு பாருங்க. அதுக்கப்புறமா தான் உங்களுடைய வாழ்க்கையை உங்களுக்கே தெரியும், இந்த அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கை மாறிடுச்சு அப்படின்ற மாதிரி. ஆனா இந்த ஒரு விஷயத்த யாரும் செய்யாம தவிர்க்கிறாதீங்க. தயவு செய்து கட்டாயம் அனைவரும் செய்ய பாருங்க, செய்யுங்க.
செய்ய சொல்லுங்க. அனைவருடைய வாழ்க்கையும் நன்மைகள் நடக்கும். உங்களுடைய வீட்டில் நீங்க மட்டும் செய்யணும் அவசியம் இல்லை. உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களையும் இந்த தண்ணீரை குளிக்க சொல்வதோடு உங்களுடைய குடும்பத்தார்களையும் செய்ய சொல்லுங்க. உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் இந்த ஒரு விஷயத்தை பகிர்ந்து அனைவரையும் செய்ய சொல்லுங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். இது போல விசேஷமான நாள் உங்களுக்கு மீண்டும் எப்பவுமே கிடைக்காது. நாம் 100 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாக இருப்பதால் இப்படிப்பட்ட நாளை நீங்களும் சரி யாரும் சரி தவற விடவே கூடாது. இந்த வரலட்சுமி விரதம் அன்று நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணீர்ல இதை சேர்த்துட்டு நீங்க குளிச்சா மட்டும் போதும். அதற்கு வேற மேல ஒண்ணுமே செய்ய போறதில்லை. ஒரு ஸ்பூன் தான் சேர்க்க போறீங்க. ஆனா சேர்த்துட்டு குளிப்பது மூலியமா நன்மைகள் நடக்குமானா நிச்சயம் நடக்கும். உங்களுடைய வீட்டுல மகாலட்சுமியோட அனுகிரகம் கிடைத்து நீங்களே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு சில நபர்கள் இந்த வரலட்சுமி விரதம் அன்னைக்கு கலச வழிபாடு தாங்க சிறந்தது அப்படின்ற பல விஷயங்களை முன்வைக்கலாம். அது எல்லாமே நல்ல விஷயம் தான், செய்யலாம். எல்லாரும் செய்ய முடியுமானா கட்டாயம் முடியாது. ஏன்னா ஒவ்வொரு நபருடைய வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள் இருக்கும். எல்லாராலையும் கலசத்தை வச்சு வழிபாடுகள் செஞ்சிட முடியாது, படங்களை வச்சும் செய்ய முடியாது. அவர்களுக்கெல்லாம் செய்யக்கூடிய ஒரு எளிய பரிகாரமாக தான் இந்த தண்ணீர்ல சேர்த்துட்டு குளிக்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரமாக இருக்கு. அதனால நாளைய தினத்தில் நீங்கள் காலை, மதியம், இரவு எப்போதுனாலும் குளிப்பீங்க. குளிக்கிறச்ச சேர்த்துட்டு குளிக்க போறீங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை. ஏன்னா நீங்க தினமும் நம்ம குளிக்கிறோம், வீட்டுல வச்சு கண்டிப்பா செய்வோம், குளிக்காம யாரும் இருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது இதை நீங்க சேர்த்துட்டு குளிப்பது மூலியமா நன்மைகள் நடக்காதுன்னு நினைச்சீங்கன்னா அது உங்களுடைய விருப்பம். செய்யறவங்க செய்யுங்க. ஆனா கட்டாயம் இதை செய்யணும்னு நினைக்கிறவங்க தாராளமா முழு மனசோட செஞ்சு பாருங்க. உங்களுடைய வாழ்க்கை மாறும், தலையெழுத்து மாறும். சரி, நீங்கள் நாளைய தினத்தில் உங்களுடைய வீட்டுல இதை சேர்த்து எப்படி குளிக்கணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். அதற்கு முன் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. இதை செய்யக்கூடிய நபர்கள் மனசாராக வேண்டி செய்யுங்க. சரி, நம்முடைய சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் போடக்கூடிய அனைத்து தகவலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நண்பர்கள் ஒருவருக்கெல்லாம் பகிர்ந்து அவர்களையும் இதை ஒரு விஷயத்தை செய்ய சொல்லுங்க. ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்கும். சரி, இப்போ நம்ம என்ன பொருளை எப்படி சேர்க்கணும் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தண்ணீர் எடுத்துக்கோங்க. எதில் நீங்கள் குளிக்க போறீங்களோ அதில் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை எங்களுடைய வீட்டில் நாங்கள் நிறைய பேர் இருக்கோங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் முழுமைக்கும் மொத்த பொருட்களையும் ஒரு பொருளை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா கூட நீங்கள் குளிக்கும் போது அதுல இருந்து ஒரு ஸ்பூன் கலந்துக்கலாம். ரெண்டு விஷயங்கள் மூலியமா செய்யலாம். ஒன்று, நீங்கள் நேரடியாகவே குளிக்கின்ற தண்ணீரை சேர்த்துட்டு அப்படியே குளிச்சிடலாம். அப்படி இல்லைன்னா தண்ணீர்ல கலந்து ஒரு சில மணி நேரங்கள் வச்சு அந்த தண்ணீர் வந்து ஒரு கப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்க உங்களுடைய குளிக்கின்ற தண்ணீர் ஊற்றிக்கோங்க. உங்களுடைய குடும்பத்தார்களையும் அதே தண்ணீரை ஊற்றி ஊற்றிக்க சொல்லுங்க, சிறப்பானதாக இருக்கும். தனியாக செய்கிறீங்க அப்படின்னாலும் சரி, குடும்பத்தோடு சேர்ந்து செய்றீங்க சரி, அது உங்களுடைய விருப்பம் தான். சரி, இப்போ நம்ம சொல்லக்கூடிய பொருட்கள், இந்த பொருட்கள் கட்டாயம் நீங்கள் போடணும். எதையுமே தவற விட்டுறாதீங்க. இது இருக்கக்கூடிய பொருட்கள் அனைத்தும் உங்களுடைய வீட்டிலும் பக்கத்துல கிடைக்கக்கூடிய பொருட்கள், மகாலட்சுமியோட அனுகிரகம் கிடைக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பொருட்கள் என்பதால் இந்த 4 பொருட்களையும் நீங்கள் கட்டாயமாக தண்ணீர்ல சேர்த்துட்டு அதுக்கப்புறமா தான் குளிக்கணும். அப்படி குளிச்சா மட்டும்தான் இது முழுமையான சக்தியை உங்களுடைய வாழ்க்கையில பரவ வைக்க முடியும். 4 பொருட்கள் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான். நீங்க தேடி அழையணும்னா அவசியமே இல்லைங்க. 4 பொருள் உங்களுடைய வீட்டில் கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான். சேர்த்துட்டு ஒரு சில மணி நிமிடங்கள் வச்சுட்டு அதுக்கப்புறமா தண்ணியில சேர்த்து குளிக்க ஆரம்பிச்சிருங்க. சரி, நீங்கள் சேர்த்து வைக்க வேண்டிய பொருள் முதல் என்று பார்த்தீங்கன்னா அது வேற ஒண்ணுங்க. ரொம்பவே விசேஷமான நம்ம மகாலட்சுமியோட அம்சமா இருக்கக்கூடியதை லட்சுமி கலாட்சம் பொருந்திய ஒன்றுனாலே அது இந்த கல்லுப்பு தான். அதுல ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் தண்ணீர்ல கலந்துக்கோங்க, போதுமானது. ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணீர்ல கலந்தாலும் போதும், கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இரண்டாவது பொருளாக அதே அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஜவ்வாது உங்களுடைய வீட்டில் இருந்தாலும் கண்டிப்பா ஜவ்வாதை நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது தெய்வங்களுக்கு உரிய சக்தி வாய்ந்த ஒரு பொருளாக இருப்பதால் இந்த ஜவ்வாது என்பது உங்களுடைய வாழ்க்கையில முழுமையான மாற்றத்தையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். மூன்றாவது பொருளாக நீங்கள் இந்த ஜவ்வாதுக்கு அடுத்து ஒரே ஒரு தாமரை பூவை எடுத்து கலந்து கொள்வது ரொம்ப நல்லதுங்க. இந்த தாமரை பூ அப்படின்றது ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் தான், எல்லாருக்குமே கிடைக்கும். அப்படிப்பட்ட தாமரை பூவையும் கலந்துக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கும். கடைசி பொருளாக உங்களுடைய வீட்டில் வச்சிருக்கக்கூடிய மஞ்சள் பொடி இருக்கு பார்த்தீங்களா, அது ஒரு ஸ்பூன் கூட வேணாம், ஒரு சின்னதாக இருக்கக்கூடிய அளவுக்கு சிறிதளவு சேர்த்துக்கோங்க. இந்த 4 பொருட்களையும் சேர்த்து தண்ணீர்ல வைங்க. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வச்சிருங்க. அதற்கப்புறமா நீங்க குளிக்கின்ற தண்ணீர்ல ஒரு கப்போ ஒரு ஸ்பூனோ அதுல இருந்து தண்ணீர் எடுத்து ஊற்றிட்டு முழுமையான மனசோட வேண்டிட்டு நீங்க உங்களுடைய தலைகளில் ஊத்துறதுக்கு முன்னாடி மகாலட்சுமி தாயே வருக, ஐஸ்வர்யம் தருக அப்படின்னு ஒரு மந்திரத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறமா நீங்க இதை செஞ்சு பாருங்க. கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கை மாறும். நீங்கள் நாளைய தினத்தில் இந்த ஒரு விஷயத்தை செய்வது மூலியமா, அதாவது நாளைய தினத்துல இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி இதை நீங்க குளிப்பது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளையும் மாற்றத்தையும் கொடுக்கும். இந்த தலைக்கு ஊத்துறதுக்கு முன்னாடி சொல்லுங்க, எத்தனை முறை நாளும் சொல்லலாம், தவறுகள் கிடையாது, உங்களுடைய விருப்பம் தான். முழுமையான மனசும் நம்பிக்கையுடனும் நீங்க தலைக்கு ஊத்துறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு குளிச்சு பாருங்க. நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில இது மிகப்பெரிய அளவில் ஒரு உயர்ந்த இடத்திற்கு உங்களை கொண்டு செல்வதோடு உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுக்கு நன்மைகளையும் மாற்றத்தையும் கட்டாயம் ஏற்படுத்தி கொடுக்கும். விருப்பம் இருக்கக்கூடிய நபர்களும் நம்பிக்கை இருக்கக்கூடிய நபர்கள் மட்டும் செய்தாலே போதும், உங்களுடைய வாழ்க்கை மாறி நல்லது தரக்கூடிய சிறப்பான நாளாக இருக்கும். உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய மிச்சவர்களையும் அதே நீரில் குளிக்க சொல்லுங்க, தவறுகள் கிடையாது. நீங்கள் ஒரு ஸ்பூன் சேர்த்தது போல அவங்களையும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்க சொல்லுங்க. கட்டாயம் வாழ்க்கை மாறி நல்லது நடக்கும். நம்புங்கள். முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இப்ப நம்ம சொல்லிக்கக்கூடிய பொருளில் எதை வேண்டாலும் சேர்த்து குளிச்சு பாருங்க. உங்களுடைய வாழ்க்கை மாறி நல்லதையும் சிறப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரமாக இருக்கும். நம்பிக்கையோடு செய்தால் அனைத்தும் நல்லதாக நடக்கும். நம்புறவங்க செஞ்சாலே போதும், நல்லது நடக்கட்டும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. நன்றி, வணக்கம்.